துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். நம்ம இங்கே ராசிக்கான பலன் பார்க்கலாம், லக்னத்துக்கான பலன் பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் துலா லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். ஏன் பார்க்கணும் லக்னம் அப்படிங்கிறதுக்கு கடந்த காலங்களில் நிறைய வீடியோவில் விளக்கங்கள் சொல்லியாச்சு. இந்த மாதத்தில் பொதுவாக ஏகப்பட்ட அஞ்சு கிரகங்கள் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு உங்களுடைய துலா லக்னத்துக்கு பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய துலா லக்னத்துக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல புத பகவான் வர்றாரு. ஏழாம் இடத்துல உங்கள் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் போகிறாரு. பதினஞ்சாம் தேதி உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. இருபதாம் தேதி உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். ஆக குரு, புதன், சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த அஞ்சு கிரகங்களும் ரெண்டு வெவ்வேறு ராசியில் இந்த மாதம் சஞ்சரிக்கிறது. நம்ம வாழ்க்கையில் மாறுபட்ட பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு. என்ன மாறுபட்ட பலன்கள்னால், ஏதாவது நம்ம நடக்கலாது நினைக்கிறது நடக்கும், நடக்கிறது நினைக்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இப்படி மாறுபட்ட பலன்கள் இருக்குது. அது என்ன மாதிரியான பலன்கள் எப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய துலா லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். அவரும் உங்கள் லக்னத்தை பார்வையிடுகிறார் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம். அப்போ அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா குரு பார்க்க ஜோதிட சாஸ்திரத்தில் கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு இருக்காங்க. உங்கள் லக்னத்தை பார்க்க போகிறாரு. அதை காட்டிலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இறை அருள், இறைவனுடைய அனுகூலம், அனுக்கிரகம் நமக்கு வேணும், அது கிடைக்கிது. அடுத்தபடியாக உங்கள் லக்னத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்புறம் மூணாம் இடத்துக்கு போகிறார். அது அத்தனையுமே நன்மை. ரெண்டாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய வருமானம், சம்பாத்தியம், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில் பணமாக, தனமாக, பொருளாக மணி ரொட்டேஷன் இருக்கும். யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக ஏர்ன் பண்ணுறீங்களோ உங்களுடைய ஏர்னிங்கும் நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உண்டு. இறைவனுடைய அனுகூலத்தால், இறை அருளால் நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய ஞாபக சக்திகள் அதிகரிக்கும். அது இல்லாமல் யாரை நீங்கள் பெருசாக நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், யார் நல்லவங்க கெட்டவன்னு டிசைட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் இந்த மாதம். இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களை எஃபர்ட் எடுங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறங்கிற பிளானிங்.